வாருங்கள் வேடுவர் இந்த இடத்தின் தனவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் தாங்கள் யார் எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தன தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டு இருக்கிறோம் எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம் குறுங்கிடத்தின் கொட்டவன் பெற்ற நெற்றமிழ் செல்வியே வாழ்க வந்தாரை வரவேற்கும் உடம்பாமலே சிறிது முறை இல்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறை கொண்டு வரவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி காவியப் புகழ் கொண்ட கழு சொந்தக்காரன் எனது பெயர் கந்தன் தந்தை கைலாசன் தாய் பிரசனன் ஆகி வேட்டையாடுவது எங்களுடைய குளத்தொழில் வேட்டை நிமித்தமாக வருகின்ற பொழுது அழகான வான் கொடுத்திருக்கிற பத்தினேன் ஒருமான் மட்டும் மிகவும் அழகானவான் கண்டதும் கொண்டே கொண்டேனது இதை இப்படி கிராம் என்று முற்படுகின்ற பொழுது தங்களுடைய அண்ணன் சண்டாள முர்க்கன் தடுதலை மடகன் தடித்தனம் உடையது ஒரு கொடியன் தடுத்து இருந்து விட்டாங்க என்னை இடத்தனுடைய தலைவி வள்ளி தாங்கள் இருப்பதாக சொன்னான் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் தாங்கள் தயங்காமல் தாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் குட்டியை பிடிச்சிட்டு போயிரு தாரம்னா என்னன்னு தெரியுமா தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியும் பேசுறீங்களா தாரம்னா தாரம் திருவ தெரியும் தாரம் தாரம்னா என்ன குடுக்குற குடுக்குறமங்கிறது வேறக் கடையடி தாரம்னா தமிழ் அகராதிப்படி அர்த்தம் அதாவது பொண்டாட்டி அர்த்தம் வந்து என்ன சொல்லணும் நான் வந்து உங்களுக்கு பொண்டாட்டி சொல்லணுமா நம்ம ஆசைய பத்தியா நீங்க நினைக்கிற மாதிரியான உங்களுக்கு நான் எனக்கு அப்படி பேசாதீங்க நீங்க எனக்கு அப்படி

தறிகுறோம் சொல்ல முடியாது தாரோம் தர்றோம் அப்படின்னு சொல்றது தான் வழக்கமா இருக்கு நீங்க என்ன சொல்லிருக்கேனுமா மானை பிடிச்சு தர்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இருந்தா அத நான் ஏத்துக்கிட்டே இருந்திருப்பேன் அது ஒருமை தாரம்னு சொல்லுங்க அப்படினா புள்ளியமை அது அது ஒருமை என்ன நீங்க நிறைய பேர் இருக்கீங்க இந்த உள்ள ஒருத்தன் ஒரு எறும்பு மாதிரி ஊத்துற கப்புதோட அவ இருக்கா நீங்க இருக்கீங்க இப்படி நிறைய பேர் இருக்கீங்க அதனால பிடிச்சு தாரோம் தாரோன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்றது தான் அதனால நீங்க உங்கள வந்து புண்டாட்டி நினைச்சிக்கிட்டு டேய் தம்பி மணியண்டாbro அப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தரணும்னு சொல்லணுமா நம்மட்ட சொல்லிரு என் மனசுல டேய் என்னடா உண்ட வந்தா பேசு சொல்லுங்க தம்பி என்ன சொல்லுங்க தம்பி உள்ளுக்கு கட்டி சொல்லுனே நம்மட்ட அளிக்கமா காரணமா பொண்டாட்டியா சரி ஒரு அப்படி ஒரு என்ன இருக்கும் போல நான் என்னைய பத்தி சொல்லிரு நான் வந்து என் குட்டியே தவிர வேற யாரையும் விரும்புறது இல்லை பொம்பளை அப்படி ஒரு எண்ணம் இந்த பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கே இந்த பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா மருந்து இருக்கோம் இப்பதான் எனக்கு மருந்து குடிச்சிரும் போல இருக்கு என்னது பெண்ணை ஏன் காலகட்டத்துல நல்ல வார்த்தைய பேசுங்க இப்ப என்ன நல்ல மருந்துல மருந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்ல புள்ளைய அழகா இருக்கே இந்த புள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்பிடி இருக்கும் இந்த பெண்ணையே நமக்கு மனைவியா வந்தா எப்பிடி இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க என்ன சரிங்களா அறுமா அப்படி நின்னு பேச உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க. உங்களை என்ன நாங்க கைய பிடிச்சு இழுத்து பேசிட்டு போகணும்னு சொன்னா? அதுக்காக நான் உங்களை மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க நல்லா அழகா இருக்கீங்க. மேடை கீழ செனமா நல்லா அழகா. அதெல்லாம் இருக்கீங்கடா. சரி. அதுக்காக உங்களை அழகு இல்லை என்ன நான் சொல்லல. நீ அழகா இருக்கீங்கதான் ஆனாலும் எனக்கு வந்து உங்களை விரும்பணும், கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரியான இப்படியால என்னம்லாம் எனக்கு இல்ல. எனக்கு வந்து ஏன் குட்டிடா எப்பவுமே. சரி விடுங்க. உங்க மனசுல இருக்க என்னதை குட்டி உள்ள இருக்கா? ஆமாமா. குட்டி உள்ள இருக்கா? இல்ல. இல்லையா இல்ல இல்ல எப்படி சொல்றீங்க இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க இருக்குங்கறதுக்கு என்னால நான் பார்த்தேன் நான் பார்த்த உடனே உள்ள போகும்பொழுது நீங்க பாக்குறது எல்லாத்தையும் நம்பிட முடியுமா பாக்கற இல்லாத ஒரு விஷயத்த பாக்குறோம் பாத்த உடனே நம்பிட முடியுமா நெடுஞ்சாலையில போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் நல்லா ஆனா பக்கத்துல போக போக இருக்காது அதுக்கு பேரு நீர்னு பேரு நீர் பாக்குறதுக்கு தண்ணி மாதிரி தெரியும் தாக்கம் அங்க நீர் இருப்பது போல ஒரு பிம்பம்

இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க சரி யோக நீங்க பாக்குற ஒரு முடிவு ஒரு முடிவுக்கு வரோம் நம்ம முடியுமா வெளியமை ஒரு முடிவுக்கு வருவோம் எட ஓட்டு குட்டி எண்ணுட்டு ஆமா ரெண்டு பேர் வாங்க உள்ள போ எதுக்கு எதுக்கு ரெண்டு பேர் வரணும்னு கேக்குறேன் நீங்க ஒரு ஆளு போய் பார்த்தா தெரியாதா உங்களுக்கு குட்டிக்கு சொந்தக்காரன் உங்க குட்டி உங்களுக்கு தெரியும்ல இதுதான் என்னுடைய குட்டின்னு உங்களுக்கு நீங்க மட்டும் இடத்துக்குள்ள என்னை அடிபுடுவியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என் இடத்துல அது காணோம் இது அந்து வச்சு இது தொங்கி போச்சுன்னு சொல்லுவேன் தேவையாது எனக்கு அந்து வச்சு தொங்கி போச்சு ஆமா இந்த இடத்துல ஏதாவது கட்டி வச்சிருக்கீங்களே

சைவத்திலே பக்தன்கிற பேர் யாருக்கு அப்படின்னா பக்த மார்க்கண்டே முதல்ல ஏன்னா அனுதினமும் சிவனையும் நினைச்சே வேண்ட ஒரு பதினாறு வயதில் உயிர் போகணும் அப்படி பேருக்கு பின்னாடி பக்தர்கள் இருக்கலாம் நாயர்மார் இருக்கலாம் ஆழ்வார்கள் இருக்கலாம் ஆனால் பேருக்கு முன்னதாகவே பக்த பிரகலாதன் பக்த மார்கண்டேன்னு ரெண்டு பேருக்கு தான் பட்டான் ஆமா தெரியலா வடை சத்தில அவர்களை போன்று ஆகச்சத் இப்படிலாம் எழுந்திரிச்சி என்ன படக்குன்னு அடையாளத்தை கேட்டு பிடி போங்க நல்லா இருப்பீங்க கிளம்புங்க இவ்வளோ நேரம் உட்காந்து என்ன பண்ணுறீங்க வீட்டுக்கு போக தான் ஆரம்பத்துல இருந்து அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சா பாத்துக்கிட்டு இருக்க அவங்களே ஏத்தா இப்ப எந்திரிச்சு போறிய என்ன வேலை போறிய வீட்ல போய் ரொம்ப முக்கியமான வேலை அது சோரா கணமா சோராகணுமா அத்தா நீங்களே இருங்க இருந்து கடைசியா மா மூணு இருங்க தா கொஞ்ச நேரம் இருங்க என்ன ஆசிரமல வீட்டுக்கு போய் ஒன்னு சாதிக்க போறது இல்ல ஆ இந்த கல்யாணத்தை பண்ணி வரேன் இந்த ஊர்ல கல்யாணம் யாரை பண்றியா கல்யாணம் குட்டியே குட்டியே கல்யாணம் இருங்க மான் குட்டியே தேடி வந்தீங்களா கல்யாணம் பண்ண வந்தீங்களா குட்டியே குட்டியே கல்யாணம் பண்ண வந்தீங்களா

பிரச்சனை வந்த அழகான இடமிருதமா அழகான இடமிருதம் இடந்தானமா அழகான இடமில் எழுந்தானமா அழகுள்ளமா